த்ரிஷா பத்தி ஒரு தகவல் நீங்க சொன்னதா வந்து சமூக வலைதளத்துல வந்து பரவுச்சு. த்ரிஷா வந்து அதுக்கு அவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உங்க மேல சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இல்ல, அந்த அம்மாவுக்கு என்னுடைய வேண்டுகோளா கொடுக்குறேன் நானு. அதை நீங்க பேட்டியை கூட எடுத்துக்கங்க. அந்த அம்மாவை பத்தி நான் பேசவே இல்லை முதல்ல, அது ஒண்ணு.
ம்
இது வந்து சித்தரிக்கப்பட்டு சில இது வருது, வேர்டு வருது.
ம் ம் ம்
இது சமூக வலைதளத்துல ட்விட்டர்ல பார்த்து பேசினாங்க தான் போடுறாங்க. நான் பேசினது என்னன்னாக்க, கூவத்தூருக்கு போய் நான் பார்த்தது உண்மை.
ம் ம் ம்
அவர் பேசுனது என்னன்னா, த்ரிஷா மாதிரி அழகான பொண்ணுன்னு தான் பேசினாரு.
ம்
தான் வந்து பேசினாலும் ஒழி நான் வந்து இதுல வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னா வருத்தம் தெரிவிச்சிடறேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி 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 சார். இல்ல இப்போ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
ஏன்னா இப்ப மீடியாவில் வந்து இப்ப இதே தான் காட்டிட்டு இருக்காங்க. பட் இதுல வந்து நான் பேச வேண்டிய வேலையில் அந்த அம்மா பத்தி அவங்க தந்தால்
இல்ல, ஏன்னா ஒரு இடத்துலன்னு இல்ல, ஒரு ரெண்டு மூணு இடத்துல அந்த அந்த குறிப்பிட்டு இந்த பேரை மட்டும் த்ரிஷாங்கிறத மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க, அதுக்காக.
இல்ல இல்ல, ஒரே இடத்துல த்ரிஷா மாதிரிங்கிறத சொல்லியிருப்பேன். எந்த இடத்துலயுமே என்னுடைய வேர்டு வந்து மாத்தி வந்திருக்காது. இது வந்து இப்ப இந்த மீடியால வந்து எப்படி பண்ண ட்விட்டர்ல பார்த்து பேசன்னு சேரன் பேசுறாரு. பட் அதெல்லாம் வந்து நாங்க ட்விட்டர்ல போற அளவுக்கு நான் இல்ல. அந்த மாதிரி யாரு போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது அது.
ம் சரி சரி சார். சார் இப்போ இந்த த்ரிஷா பிரச்சனை வந்து நீங்க சொல்றீங்க, இந்த மாதிரி நான் அது மாதிரிதான் சொன்னேன், அது வந்து மாறி வந்துருச்சுன்னு. அதே பேட்டியில வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசியிருக்கீங்க. அதே மாதிரி தற்போது வந்து உங்கள்ட்ட பிரச்சனையா இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர் கொடுத்து பல்வேறு அந்த சொத்து சேர்த்திருக்காங்கிற பேசியிருக்கீங்க.
ஆமா ஆமா, சொத்து சேர்த்தன வழக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரிங்க சார், சரிங்க சார்.
சொத்து சேர்த்தன வழக்கு நான் கொடுத்துருக்கேன். அவர்கிட்ட தான் எங்க முன்னாள் முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கேன்.
ம் ம்
அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை.
சரி சரி சார். ஆனா நீங்க இப்போ த்ரிஷா விஷயத்துக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கீங்களா சார், இல்ல அவங்க ஏதாவது?
ஆமா, அதுதான் நடந்த உண்மை. இல்ல உறுதியா அப்படி ஒருவேளை அவங்க தவறா எண்ணிருந்தால் நான் உறுதியா என்னுடைய வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ
ஒருவேளை வந்து அவங்க வேற மாதிரி நினைச்சிருந்தா கூட என்னை வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறவங்க ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க பேசுற அளவுக்கு நாம் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை.
சரிங்க சார், சரி சரி சார், சரி சார்.
இது நான் சாதாரண ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தான்.
ம் ம் ம்
அதுக்காக போய் அவங்கள போய் நம்ம கமாண்ட் பண்ற அளவுக்கு நம்ம அவ்வளவு பெரிய ஆள் இல்லை.
ம் ம் ம்
அதான் உண்மை. அதுக்காக போயிட்டு வந்து அவங்கள நம்ம பார்த்ததெல்லாம் பேசுறது சினிமாவில பார்த்துருக்கோமா, மீறி போனாலும் சினிமாவில பார்த்துருப்போம் நாங்க.
ம் ம்.
அவங்க பேசின வேர்டு வந்து ஷார்ட்டா ரெண்டா வார்த்தை. அந்த மாதிரி அழகான பொண்ணு வேணும்னாங்க. இது ஒரு தப்புன்னு தெரியல எனக்கு. நான் மத்தவங்க மாதிரி பேசல. அதை நானும் வந்து நாகரிகமான அரசியல்வாதி தான்.